Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய நல்ல ஒரு வார்த்தை இல்லைங்களா? பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். நிறைய நேரங்களில் நம்ம அப்படி தான் பொய் சொல்லிகிட்டு இருக்கிறோம். சின்ன விஷயத்துக்கும் வீட்டில் உட்காந்துக்கிட்டே இதை கிளம்பிட்டோம் அப்படின்னுவோம். வீட்டில் உட்காந்துக்கிட்டே தூங்கிட்டே அதை இப்போ பெட்டில் படுத்துக்கிட்டே என்ன சொல்லுவோம், ஆன் the வேல இருக்கிறேன், இன்னும் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவருக்குள்ள டிராஃபிக் ஆகிடுச்சு வந்துடுவோம். நிறைய நேரங்களில் நம்ம பொய் சொல்லியே வாழ்க்கையை நகர்த்திட்டுருக்கிறோம். ஒரு வாழ்நாளில் ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொய்யிலேயே பாதி காலங்கள் கழிஞ்சு போயிடுது. அதனாலவே நிறைய நன்மைகள் பார்க்க முடியாமல் ஆயிடுச்சு. பாருங்கள், பேதுரு பொய் சொல்கிறாரு, எனக்கு தெரியாது, சத்தியம் பண்ணுறாரு, சபிக்கிறாரு, எனக்கு யாருன்னே எனக்கு தெரியாதுங்க, என்னன்றீங்க சும்மா என்கிட்ட வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய நாமத்தை அந்த இடத்துல பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அந்த கர்த்தருடைய மகிமையான பிரசன்னம் நம்மளோடு கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முத தெரிஞ்சுக்கணும், பொய் பேசுகிற எல்லா இடத்துலையுமே கர்த்தருக்கு அருவருப்பு தான். யாரெல்லாம் பொய் பேசுகிறார்களோ அவங்களால ஒரு நன்மையும் பார்க்கவே முடியாது, சந்தோஷத்தை பார்க்கவே முடியாது. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பு. இன்றைக்கி உதட்டுக்கு சாயம் போத்துட்ருக்குறாங்க, எங்கே பார்த்தாலுமே இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், ஆனால் உண்மையாக நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். நம்ம உண்மையாக இருந்துட்டால் போதுங்க, சின்ன விஷயத்துக்கோ பெரிய விஷயத்துக்கோ. இன்றைக்கி உண்மையை பேச ஆரம்பித்தாங்கன்னா எத்தனை கோடி ஜனங்க சாவாங்கன்னு யாருக்குமே தெரியாது, எவ்வளோ குடும்பங்களில் எவ்வளோ பிரச்சனை வரும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் உண்மையாக நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போது நமக்குள்ளவே உண்மை இருக்கிறது, நமக்குள்ளவே பொய்யும் இருக்கிறது. பொய்யை தூக்கி போட்டுருவோம், கடலின் ஆழத்தில் தூக்கி போட்டுருவோம், எடுக்க முடியாதபடிக்கு தூக்கி போட்டுருவோம். உண்மையாய் பேசணும், உண்மையாய் நடக்கணுன்ற மனநிலை கொண்டு வருவோம். ஏன்னா அவருக்கு பிரியமாய் யார் இருக்கிறாங்கன்னா பொய் பேசுகிறவங்க அவருக்கு பிரியமாகவே இருக்க முடியாது. பிரிய மாணவனேன்னு பாட்டு பாடலாம், அதனால் அவங்க நல்லா இருப்பாங்கலாம் அர்த்தம் கிடையாது. பர்த்டே ஆசீர்வாதம் எல்லாமே இருக்கட்டும். எனக்கு பிரியமானவர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உண்மையாய் நடக்கிறவர்கள் அவருக்கு பிரியம். உண்மையாய் நடங்க, உண்மையாக இருப்போம், உண்மையாக ஓடுவோம், உண்மையாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தால் நம்மை நடத்துவார், நிரப்புவார், இரக்கம் செய்வார். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், எத்தனை நாட்கள் தான் பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி வாழ்க்கையை ஏமாற்றிக்கிட்டு இருக்குது.
எத்தனை நாட்கள் தான் இப்படி பொய்யை நம்பியே வாழ்ந்துகிட்டு இருக்குது? பொய்யை நம்பாதிருங்கள் தீர்க்கதரிசி சொல்லுகிறாரே. அப்போ இன்றைக்கி நம்ம உண்மையை பேசுவோம். நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார்ல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன், என்னெல்லாம் ஒருவனு பிதாவிடத்தில் வரான். அவர் சத்தியம், அவருக்குள்ளே தான் உண்மை இருக்கிறது. சொல்லுவாங்க, நான் சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னாங்க. உண்மையே நம்ம தான் சொல்லணும், சத்தியமாய் சொல்லுகிறேன். என்ன அது? இயேசு தான் சத்தியம், இயேசு தான் சத்தியம். அந்த சத்தியம் நமக்குள்ளே இருக்கிறது. அந்த சத்தியம் நமக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த சத்தியம் நமக்குள்ள பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த சத்தியம் உண்மையாய் நடக்க வேண்டும் என்று நம்மை ஏக்கத்தோடு பாதுகாத்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ என் பிள்ளை உண்மையை பேசணும்னு நினைக்கிறேன் பார், உண்மையை பேசு, உண்மையை பேச நினச்சிக்கிட்டே இருக்கிறார். நிறைய நேரத்தில் பொய்யை தான் பேசி வாரி அள்ளிட்டு இருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, பொய் பேசி பேசியே கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்கிறோம். ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், பாடுறோம், ஆராதிக்கிறோம், உபவாசிக்கிறோம். ஆனால் பொய் பேசி திரியிறோம். இந்த பொய்யை தூக்கி போட்டுட்டு உண்மையாக நடக்கலாமா? உண்மையாய் ஓடலாமா? அவருடைய நாமத்துக்காக உண்மையாக இருக்கலாமா? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக நமக்கு நடக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஜெபிக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்கள் அவருக்கு பிரியம் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தினால இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு உள்ளங்களும் இல்லங்களும் அற்புதங்களும் அதிசயங்கள் நடக்கட்டும். கர்த்தர் கிருபையும் ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.